மதிப்புக்கும் உரிய சகோதரர்களே, மாணவ மணிகளே, இந்த ஏகத்துவ கொள்கையில் மிக உறுதியாக இருக்க வேண்டிய நிலைமை ஏற்படும் பொழுது உங்களுக்கு சில பின்னடைவுகள், சில பிரச்சினைகள், சில எதிர்ப்புகள் நிச்சயமாக வரத்தான் போகிறது. சில நேரங்களில் சில கிராமங்களில் தாவாவுடைய பணிக்காக, ஏகத்துவ பணிக்காக நீங்கள் முன்னெடுத்து செல்லும் பொழுது பல்வேறுபட்ட பிரச்சனைகள் வரும். அப்பொழுதெல்லாம் உங்களுடைய பெயர்கள் குறித்து இன்னாருடைய மகன் இன்னான் தான் இந்த பிரச்சனையை செய்திருக்கிறார், அவர்தான் இந்த மாணவர்களுக்கு மத்தியில் இப்படியான ஒரு கருத்தை புகுத்தி இருக்கிறார் என்ற பிரச்சனைகள் வரும்போதெல்லாம் நீங்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தியாக வரலாற்றை சொல்லிக்கொண்டு வரும்பொழுது அவர்கள் விக்கிரகங்களை உடைத்ததற்கு பின்னால் அவர்களை அந்த சமூகம் பேசுகிறார்கள். யார் இதை செய்திருப்பார்கள், யார் இதை செய்திருப்பார்கள் என்று ஆலோசனை செய்யும் பொழுது முடிவுக்கு வருகிறார்கள். சமிஅனா ஃபதன் யத்குருஹும், நாங்கள் ஒரு இளைஞனை, ஒரு வாலிபனை நாங்கள் பார்த்திருக்கிறோம், கேட்டிருக்கிறோம். இவர்தான் அடிக்கடி இதை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார், ஏகத்துவத்தை பற்றி அடிக்கடி சொல்லிக் கொண்டிருக்கிறார். மாணவர்களுக்கு மத்தியில் ஆசிரியர்களுக்கு மரியாதை செய்ய வேண்டும், ஆனால் காலில் உளுந்து கும்பிடுவது பொருத்தமில்லை, அது இணை கற்பித்தல் போன்ற செய்திகளை அடிக்கடி பேசிக்கொண்டிருப்பவர் இந்த இளைஞன்தான், இந்த வாலிபன்தான் என்ற செய்தியை போன்ற நிலைமைகள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு வருகிறது. இப்படியான சாதாரண விடயமல்ல, சிலைகளை உடைத்தே நொறுக்கிவிட்ட அந்த இளைஞனுக்கு இப்படி ஒரு செய்தி வருகிறது. அவருடைய பெயரை என்ன சொல்லுகிறார்கள்? இப்ராஹிம் தான் சொல்லியிருப்பார். இந்த இளைஞரான இப்ராஹிமான இந்த இளைஞன் தான் இந்த வேலையை செய்திருப்பார் என்று சொல்லி சொன்னதும் பேசிக்கொள்கிறார்கள். இல்லை, விடக்கூடாது, முடிவெடுக்க வேண்டும், இதற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும், அந்த இப்ராஹிமை கூட்டி வாருங்கள். எப்படி கூட்டி வாருங்க? ஃபஅது பிஹி அலா அயுனின் நாஸ், மக்களின் முன்னிலையிலே மக்கள் மன்றத்துக்கு அவரை இழுத்து வாருங்கள், அவர்களை நேரடியாக நாங்கள் விசாரிக்க வேண்டும், அதற்கான தண்டனை கொடுக்க வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, அன்புள்ள இளைஞர்களே, மாணவர்களே, இப்படியான நேரத்தில் இப்படியான ஒரு பிரச்சினை உங்களுக்கு ஏற்பட்டு விட்டால் நீங்கள் எவ்வளவு துணிவோடு இருக்க வேண்டும் என்ற செய்தியை அல்லாஹு தஆலா மிக தெளிவாக சொல்லி காட்டுகிறான். அவசரப்பட்டு பயந்து நடுங்கி நான் அப்படி சொல்ல இல்லை, நான் இப்படித்தான் சொன்னேன் என்று நீங்கள் மழுப்ப போகாதீர்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எந்த மழுப்பலும் செய்யவில்லை. நியாயமான முறையில் அவர்களுக்கு உண்மையை, அந்த ஏகத்துவத்தை எடுத்து முன்வைக்கிறார்கள். எப்படி சொல்லுகிறார்கள்? அவர்கள் கேட்டபொழுது, இப்ராஹிமே நீங்களா இந்த வேலை செஞ்சீங்க? அப்பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆத்திரப்பட இல்லை, கோபிக்க இல்லை, மிக மரியாதையாக சொல்லுகிறார்கள்.
நான் செய்யல, அந்த பெரிய ஆள் இருக்கிறானே, அந்த தெய்வத்தில் பெரிய தெய்வம், அவங்க செய்த வேலை பெரிய ஒரு ஹிக்மத்தாக அந்த தாவா பணியை செய்கிறார்கள், அந்த ஏகத்துவ பணியை செய்கிறார்கள். எல்லா சிறிய சிலைகளையும் உடைத்துவிட்டு பெரிய சிலையை மாத்திரம் வைத்துவிட்டு வந்திருக்கிறார்கள். சொல்கிறாங்க, கேளுங்க, அவர் தானே பார்த்துக்கிட்டு நின்றுக்கிறாரு, இந்த நிகழ்ச்சி நடக்கும்போது அவர் இந்த இடத்துல இருந்தார், அவர் தானே பார்த்துக்கிட்டு இருந்திருப்பார், அவர்கிட்ட கேளுங்க என்று சொல்லுகிறார்கள். விசாரணை முடிவில் அவங்க என்ன சொல்கிறாங்க, என்ன இப்ராஹிம் கதைக்கிறீங்க நீங்கள், கல் பேசுமா, கல் பேசுமா, அந்த சிலை பேசுமா, சிலைகிட்ட போய் கேட்க சொல்கிறீங்களே என்ற உடனே அவர்கள் அழகான முறையிலே அதுக்கு விடை சொல்லுகிறார்கள். அப்படி பேசாத, விடை சொல்லாத, தன்னால் கண்ணால் கண்ட பார்த்திருந்த ஒன்றை சொல்ல முடியாத ஒன்றையா நீங்கள் வணங்குறீங்க என்று சொல்லி மிக நிதானமான முறையில் ஏகத்துவ முழக்கத்தை சொல்லுகிறார்கள். கடைசியாக அவர்களுக்கு என்ன தீர்ப்பு வருகிறது? அந்த தீர்ப்பின் முடிவு என்ன? அவர்களை நெருப்பிலிட்டு பொசுக்கி கொல்ல வேண்டும் என்ற தீர்ப்பு வருகிறது. அப்படி ஏற்பாடு செய்து அவர்களை நெருப்பிலே போடுவதற்கு முயற்சிக்கிறார்கள். போட்டார்கள். அல்லாஹு தாலா நெருப்புக்கு உத்தரவிடுகிறான். யா நாரு கூனி பர்தன் வசலாமன் அலா இப்ராஹிம். நெருப்பே, நெருப்புக்கு அல்லாஹ் உத்தரவிடுகிறான். இந்த மனிதர்கள், புத்தியுள்ள மனிதர்கள், இந்த சிலைகளை வணங்கக்கூடிய மனிதர்கள், அவர்கள் நெருப்பை மூட்டியிருக்கிறார்கள். அல்லாஹ் நெருப்புக்கு உத்தரவிடுகிறான், நெருப்பே இப்ராஹிமை நீ பாதுகாத்து அனுப்பணும். சுடக்கூடியதாக அல்ல, குளிரூட்டக்கூடியதாக இருக்க வேண்டும். எப்படி ஒரு பெரிய ஏகத்துவாதியாக இருந்திருப்பார்கள். அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய இளைஞர் சமூகமே, எங்களுடைய ஏகத்துவ நிலை என்ன? இந்த ஏகத்துவ முழக்கத்திலே எங்களுடைய நிலைப்பாடு என்ன? முழங்குவது ஒரு பக்கம் இருக்கட்டும், சாதாரணமாவது சொல்லுவதற்காவது எங்களுடைய